பரலோக ராஜ்யம் யாருக்குரியதா? சிறு பிள்ளைகளுக்குரியது. அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் சிறு பிள்ளைகளுக்குரியது. இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். 18ஆம் அதிகாரம் 3வது வசனம். 18:3.
நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளை நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளை போல்.
நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த வசனம் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்குது. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளை போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள்.
பிரவேசிக்க மாட்டீர்கள்.
அப்ப இந்த வசனம் ரொம்ப இன்னுமே ரொம்ப தெளிவான வசனமா, ரொம்ப ஆணித்தரமான வசனமாக இருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டுமா? சிறு பிள்ளைகளாக நீங்க மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். அப்போ வேத வசனத்தின்படி நமக்கு வந்து ஒரு தகுதி வேணும் அப்படின்னு, அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு நாம போவதற்கு நமக்கு ஒரு தகுதி பெற வேண்டும். நமக்கு வந்து இது தகுதி அப்படின்னு சொல்லப்படுகிறது என்னவென்றால், நாம் பிள்ளைகளாக, சிறு பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம் சிறு பிள்ளைகளாக மாற முடியுமா? என்னங்க சொல்றீங்க? டெய்லி நம்முடைய வயசு என்ன ஆயிட்டு இருக்கு? ஏறிட்டே இருக்கு, அப்படித்தானே? ஒவ்வொரு நாளும் நம்முடைய வயசு ஒவ்வொரு புது பர்த்டே வரும்போது நமக்கு வயசு ஒவ்வொரு வருஷம் மாறிட்டே போயிட்டு இருக்கு. அப்ப நம்ம மீண்டும் சிறு பிள்ளைகளாக மாற முடியுமா அப்படின்னா மாற முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். யோவான் 3:3.
இயேசு அவனுக்கு பிரதித்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார்.
5வது வசனம்.
இயேசு.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான்.
அல்லேலூயா. இயேசு சொல்றார் இந்த இடத்துல 3:3 ஒருவனுக்கு அவர் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதற்கு அந்த நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ? இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். அல்லேலூயா. அப்ப நாமும் சிறு குழந்தையாக, சிறு பிள்ளைகளாக மாற முடியும் என்று இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால், அப்போ ஜலத்தினாலும் ஆவியினாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? சிறு குழந்தையாக மீண்டும் பிறக்க முடியும். அப்போ ஒரு குழந்தை